நாள் ஒன்று காலை ஆறு மணி. நாள் இரண்டு இரவு எட்டு மணி. நாள் நான்கு மதியம் இரண்டு மணி. நாள் ஆறு மதியம் மூன்று மணி. நாள் ஏழு காலை எட்டு மணி.
அண்ணா வண்டி எடுங்க, பட்டினப்பாக்கம் வரையும் போயிட்டு வந்துடுவோம். எடுங்க வண்டி எடுங்க.
நாள் எட்டு இரவு ஏழு மணி.
அண்ணா ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குண்ணே, பட்டினப்பாக்கத்துல இருந்து கடுப்பாகுது. நீங்கள் பாலவாக்கத்துக்கு வண்டி எடுங்க, பாலவாக்கம் போயிட்டு வந்துடுவோம்.
நாள் பத்து காலை ஒன்பது மணி.
அண்ணா சார்ஜர் வச்சுட்டு நான் பட்டினப்பாக்கத்துலேயே வரும்போது எடுத்துகிட்டு வந்துருக்கணும்ல. வண்டி எடுங்க, பா போயிட்டு வந்துடும், பட்டினப்பாக்கம் போயிட்டு வந்துடுவோம். ஆ
நாள் பனிரெண்டு காலை பத்து மணி.
அண்ணா இங்கே பட்டினப்பாக்கத்தில் கரண்ட் இல்லைண்ணே, பாலவாக்கம் போயிடுவோண்ணே. ப்ளீஸ் ப்ளீஸ் வண்டி மட்டும் எடுங்க ப்ளீஸ்ண்ணே.
நாள் பதினாலு மதியம் ஒரு மணி.
இந்த வீட்டில் ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குண்ணே, அங்கேயே போயிடுவோம். அங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும், அங்கே போயிடுவோம். ஆ
நாள் பதினேழு மாலை ஆறு மணி.
அண்ணா இங்கே இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்கண்ணே, நம்ம திரும்பி பட்டினப்பாக்கம் போயிடுவோண்ணே. வண்டி எடுங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. கோச்சு கோச்சிக்காம எடுங்கண்ணே ப்ளீஸ் எடுங்கண்ணே.
நாள் பதினெட்டு மாலை ஆறு மணி.
அண்ணா அங்கேயே பட்டினப்பாக்கம் போயிடுவோமா? ஆ போய்டும், கோச்சு கோச்சிக்காதீங்க ப்ளீஸ் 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 வண்டி எடுங்கண்ணே.
ஃபோன் அடிக்கிறா. ஹலோ சொல்லுப்பா.
தலைவரே நீதி கிடைச்சிருச்சு தலைவரே.
என்னடா சொல்ற?
ஆமா, கேஸ சிபிஐக்கு மாத்திட்டாங்க.
அப்படியா?
ஆமா
உர்ரா உர்ரா இப்ப வர்றா. எப்பா எவ்வளவு நாள் நானும் தலைமறைவா தலைமறைவா வைக்கிறது. ஆ தம்பி வா இங்க ஓடியா.
தலைவரே பாத்தீங்களா, கேட்டீங்களா?
இங்க பாரு கேட்டண்டா புச்சை நீ இங்க பாரு. நீ என்ன பண்ண தம்பி, உனக்கு தீபாவளிக்கு அடிச்சுதுடா யோகம். அது வரைக்கும் இழுத்து விட்டாங்கன்னா அவள்தான்.
ஆமா தலைவரே, இன்டர்வியூ இன்டர்வியூ போய் தள்ளிட மாட்டேனா?
இன்டர்வியூ விடுற பட்டிமன்றம் போயிடு, நல்ல லம்பா வாங்கிடலாம்.
ஆ ஆமா தலைவரே.
இனிமே சோக போஸ்ட்லாம் போடாத என்ன, போ ஜாலியா என்ஜாய் பண்ணு.
சரி தலைவரே, சரி தலைவரே.
தம்பி மணி இங்க வா.
பாத்தீங்களா நியூஸ் பாத்தீங்களா?
ஆமா ஆமா, நீ என்ன பண்ணு, நீ தாண்டா கார்ல் மார்க்ஸுக்கு ஈக்குவலா, சேகுவாராக்கு ஈக்குவலா, லெனினுக்கு ஈக்குவலா, மலாலா எம்மா என்னன்னா ஆ தேனஸ் எல்லாம் நடுவில் அடிச்சு விட்டுருக்கிறிய.
ஆமா, ட்விட்டர்ல போட்டு சதற விட்டோம்ல.
ஐயோ அம்மா பெரிய ஆள்ரா நீனு.
ம்,
ஆ நல்லா பண்ணிட்ட. ஆ ஜாலியா கொண்டாடு.
இது
இனிமே நம்ம பெருசா நம்ம தலைவருக்காக வாழணும். ஆ
ஃபுல் பட்டாசுலாம் வெடிக்க விட்டுருக்கனே பசங்கள.
இதுக்கே வா போடுறா ஜாலியா இருப்போ.
ஆமா, தோ வெடிக்க போறோம், தோ போறேன்.
ஆ அப்பா என்ன சந்தோஷமாக்கிது. ஆ ஆமா வா. நீ நீலாம் ஏமா தலைமறைவா இருக்கிற? கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே நீ தலைமறைவா தான் நிக்கிற. இதுக்கு எதுக்கு என் தலைமறைவா இருக்கிற? நாங்கெல்லாம் இருக்கிறோம்னா பரவாயில்ல, அக்யூஸ்டு சரி பரவாயில்ல, ஏதோ ஒன்று என்ஜாய் பண்ணி தோல போ ஜாலியா இரு. ஆ அம்மா இன்னும் எவ்வளோ நாள் தலைமறைவா கீறது. எல்லா மாவட்டத்துலாட்டும் மறுபடியும் கலெக்ஷனை போடணும். தலைவர் தலைவரே பாத்தீங்களா, அறம் வென்றுச்சு, நீதி ஜெயிச்சிச்சு, வாழ்த்து. அதான் சொல்றேன். என்னது ஏதோ ஒரு திருக்குறள் சொல்லுவாங்களே தலைவரே, வாய்மையை வெல்லுமா ஏதோ ஒண்ணு, அந்த மாதிரி நம்ம ஜெயிச்சிட்டோம் தலைவரே, சிபிஐக்கு போயிடுச்சான் வழக்கு.
அண்ணா இருங்கண்ணா, ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. இவ்வளோ சந்தோஷப்பட வேண்டிய தேவையே இல்லை.
ஏன் தலைவரே?
நமக்கு ஒன்றும் தீர்ப்பு வந்து சாதகமாக க இது இது கிடைக்கல, வேறு இது ஆகல, புரியுதுங்களா?
ஆ
சிபிஐக்கு தான் மாற்றிருக்காங்க. இங்கே விசாரிக்கிறதா அங்கே விசாரிக்கிறதான்ட்டு.
அப்படியா?
அங்கே விசாரிக்கிற நீதிபதி வேற ஏதோ ரொம்ப நேர்மையானவராம், பல இதுக்கு நிறையா தீர்ப்புலாம் கொடுத்துருக்காராம். அதுவே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. அது கூட பரவாயில்ல, பேசாம நான் இங்கே இருந்தேன். உங்க பேச்செல்லாம் கேட்டு சிபிஐக்கு மாத்துங்க மாத்துங்கன்னு கொடுத்து இப்போ என் குடுமி இப்போ அங்கே இருக்கு. நான் என்ன பேசணும்னு இப்போ அவங்க தலையிடுவாங்க. பஞ்சு டைலாக் கூட பேச முடியாது என்னால.
சாரி தலைவரே.
கோர்த்து விட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியல,
தலைவரே, ஜில்லா டூன்னு ஒரு படம் வருதான், அதுல நீங்களும் எச் ராஜாவும் நடிங்க, சூப்பரா இருக்கும்.
என்ன செய்ய காத்திருக்காங்கன்னு தெரியல.
எல்லாம் வந்தாச்சா?
ம்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் உங்களுக்கு ரகசியமா புக் பண்ணிருக்கு. இந்த கதவு சாத்திரு, சிசிடிவி ஆஃப் பண்ரு,
ம். ம்.
ம்.
ஜன்னல் சாத்திரு, அவன் ஏதோ எட்டி தண்ணி கேனெல்லாம் அப்புறம் வா போ, டீ எதுவும் வேண்டாம், எல்லாம் போ, வெளியே போ.
ம்.
கட்சி நிர்வாகி எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ண போன எல்லாம் ரகசியம் பேச போகுது. ஆ ம் வந்தாச்சு, எல்லாம் வந்தாச்சு.
ஆ.
ம் வந்தாச்சு.
ஜான், இந்த புது கட்சி ஜ தேர்தல் ஆலோசகர்.
ஆமா. ஆமா. ம். தலைவர் ஒரு கூட்டணி.
இந்த டம்மி சிங்கம் ஏன் கூட்டு வந்தேன்? அது வீட்டில் இருக்கட்டும்ல, கான்செப்டுக்கு தேவைப்படும்.
இல்ல சும்மா துணைக்கு கூட்டு வந்தேன்.
ஆ இருக்கட்டும், ஓரமான இல்லை, பேசாத, தயவுசெய்து பேசவே கூடாது. ஸ்கிரிப்ட் பேப்பரை பார்த்து பேச நீ வணக்கம். ம் நீங்கள் வந்தது பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறது மட்டும் செஞ்சால் போதும்.
ம்.
ஆ இந்த கேரக்டர் புதுசாக இருக்கும், அது ஒன்றும் இல்லை.
சரி.
தமிழ்நாட்டில் ரெண்டு வகையான கை கட்சி இருக்கு. கை கட்சியில் எத்தனை பிரிவு இருக்கு?
அது ஒரு முப்பது பிரிவு இருக்கு.
அந்த ஒரிஜினல் கேட்கல, இப்போதைக்கு கரண்ட்ல ரெண்டு இருக்கு.
ம். ஓ.
ஒன்று ஆளுங்கட்சி சப்போர்ட்டர், அது நம்ம
ம்.
ஆ.
செல்வ பெருந்தகை அவரு.
ம். ஆமா.
இன்னொன்று விஜய் சார் வேணும், கூட்டணி வேணும், ஆட்சியில பங்கு தரார் வந்துருங்கோ அப்படின்னு சொல்ற ஒரு டீம்.
ம்.
அது நம்ம செட் பண்ண டீம்.
ஓ! சரி, சரி, சரி.
அதுல ஒரு ஆள் நம்ம ஆள்.
ம்.
ஓகே, ஆரம்பிச்சிருவோமா?
ஆ.
ஆரம்பிச்சுடலாம்.
ம்
ம்.
அது.
சரி, இனிமே நம்ம ரகசியமா வேலை செய்வதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஆ.
பச்சையா போஸ்ட் ஓட்டிருங்க. இந்த இந்த மாதிரி பச்சையா போஸ்ட் ஓட்டிருக்கோம்.
ம். சரி.
மேலே எங்க ஜே ஆட்சி நல்ல ஆட்சி, கீழே உங்க ஆட்சி அப்படின்னு போட்டுக்கோங்க.
ம்.
எல்லாம் கூட்டணி மாதிரி போ கொஞ்சம் கொஞ்சமா நெரேட்டிவ் செட் பண்ணா போதும், ஓப்பனா
ம். ம். ம்.
ம்.
அடிக்கக்கூடாதா?
சரி.
ஓகேவா? ஓகே, இப்போ சீட்டு எப்படி?
ஜி, எங்க ஆள் தலைவருக்கு மார்க்கெட் வேல்யூ ரொம்ப அதிகமா இருக்கு ஜி இருக்கிறதுலே.
எலெக்ஷன் சீட்டு? ம் ம்
எப்படியும் அவர் ஒரு நூறு சீட்டு குடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஜி.
ம் ம் தம்பி, நான் தான் பொ பொதுவாக அல்வா கொடுப்பேன்.
ம்.
எங்களுக்கே நீங்கள் பெருசாக அல்வா கொடுக்காதீங்க. அதெல்லாம் பர்ஸு. இந்த ஸ்டாம்பேட்டுக்கு முன்னாடியே கூட நான் பார்த்துட்டேன், நீங்கள் எதிர்கட்சி அளவுலான் வளரல, ஐடியாலஜி இல்லை, எதுவுமே இல்லை. ஸ்டாம்பேட்டுக்கு அப்புறம் உங்களுடைய அந்த ஃபுல் வீக்னஸ் ஆயிடுச்சு பார்ட்டி. அதனால இப்போ உங்களுக்கு எவ்வளோ சீட் தரலான்னா ஒரு சிக்ஸ்டி, ஒரு சிக்ஸ்டி
ம். ம்.
ஜி
ம்
ஆமாமா. ம்.
ஜி இரநூறு கோடி விட்டு வந்திருக்கேன்.
அவன் செலவு வச்சுக்கோங்க எலெக்ஷன் செலவு ஒரு சிக்ஸ்டி.
ம்.
நாங்கள் வந்து ஒரு நைன்டி, நைன்டி வேணும்.
ம்.
ம்.
நைன்டி நாங்கள் சொல்கிறது தான்.
ம்.
அதில் எங்க ஆளுங்க உங்கள் கட்சி சின்னத்திலும் நிற்கும். ஆ நாங்கள் சொல்கிறது தான்.
ம்.
மொத்தம் நைன்டி ப்ளஸ் ஒரு சிக்ஸ்டி எவ்வளோ?
One fifty.
One fifty G.
One fifty. Balance eighty உங்களுக்கு.
ஜி நூறு.
நூறுலாம் தர முடியாது. பேலன்ஸ் ஒன் ஒன் உங்களுக்கு எயிட்டி. ஆ ஓகே.
சரி.
ஜி எங்க வேலை என்னன்னு சொல்லிட்டு.
உங்கள் வேலை என்னன்னா, நீங்கள் வந்து ராகுலுக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணி நாம் வந்து தலைவர் தளபதி கூட கூட்டணி வைக்கலாம், ஆட்சியிலே பங்கு தர்றார், ஆட்சியிலே பங்கு தர்றார், சீக்கிரம் வச்சிடலாம், இந்த கூட்டணி வேணாம் நெரேட்டிவ் செட் பண்ணிட்டே இருக்கணும்.
ஆ. ஓ. ஆ. ம். ஆ. ஆ.
ம் அப்புறம் எதுக்கு அங்கே எயிட்டி கொடுக்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்குன்னா, ஒருவேளை ஹையஸ்ட் வந்துருச்சுன்னா அவரை கழட்டி விட்டு நம்ம இருந்துக்கலாம்.
ம். ஆ ஓகே ஜி.
ம் ம் ஒருவேளை நாங்கள் ஹையஸ்ட் இருந்தால் ரெண்டு பேரும் கழட்டி விட்டோம், அது வேற.
ம். ம்.
ம் அது வேற. ஆ அப்புறம் இன்னொரு ஒன்று செட் பண்ணுமா, நீங்கள் என்ன பண்ணுது, அப்பப்போ வந்து இந்த மாதிரி இவர் கூட கூட்டணி வைங்கோ, அப்பப்போ நான் பேசிட்டே இருங்கோ.
ஆ. ம். ம். ஆ.
ஆ அது
ம்.
ஓகே, ஓகே.
கரெக்டாக இருக்கும். சரியா?
ஆ ஓகே.
ம்
சரி.
ஜி இதெல்லாம் பண்ணி முடிச்சா போஸ்டிங் ஏதாவது?
ம்.
அது அது அப்புறம் பின்னாடி பார்ப்போம், பச்சையா இறங்கிடக்கூடாது,
ஆ. ஆ.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
பின்னாடி பச்சையா. ம் ஆமாம் ஓகே.
ம். ம்.
அப்புறம் மெயினான விஷயம், எங்களுக்கு கல்தா கொடுக்கக்கூடாது சாமி.
ம்.
உங்க நீங்க ரொம்ப பெரிய ஆள் நீங்க. ஆ ஆமா, அதுல நீங்க எங்களுக்கு கொடுத்துடவே கூடாது.
ம். ஆமாமா.
குடு அதுல முக்கியமா தம்பி,
ம்.
சரி.
சினிமாவில் கட்டுற மாதிரிலாம் இங்க கட்டிடக்கூடாது. இது வேற அது வேற.
சரி ஜி.
தேவைப்பட்டா இந்த வழக்கு சிபிஐ போன் எங்கிட்ட வந்து சிக்கி இருக்குது, டம்முன்னு தட்டிடுவேன் சூ தூசிய.
நான் எல்லாம் எடுத்து சொல்ல வச்சிருந்தேன்.
ஆமா, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, டம்மியா வச்சுக்கோங்க.
வாயே திறக்க மாட்டேன். நம்ம எழுதி கொடுக்குற மட்டும் தான் பேசுவாரு.
அப்படி. ஆமா, அவ்வளவுதான்.
ம்.
இவ்வளவு நாள் கட்சி தலைவரை கடன் வாங்கின மாதிரி இனிமே எங்க பக்கமா வந்து உட்காந்துக்கணும். ஆ புரியுதுங்களா?
ம். சரி.
ம்.
அவரை கூட்டு போ, பார்த்து போ.
சரி.
ம் இந்தாங்க போங்க.
ம்.
ம் ஆ நீங்களும் அவர் கொடுத்த வேலையை பக்காவா பண்ணுங்க.
ம் ஜி.
நான் பண்ணிடுறேன்.
ம்.
ம்.
ஆ ஆ போங்க போங்க, பார்த்து போங்க, பார்த்து
ஆமா.
Okay sir.
போங்க, போயிட்டு வாங்க. ம் என்ன பட்டாசு வச்சு கொண்டாடுறானுங்கோ? ஓ, வழக்கை சிபிஐக்கு கொடுத்ததுக்கா? பைத்தியக்கார பயல்களே, உங்களுக்கு தீர்ப்பு, நீங்க நிரபராதி, இந்த வழக்கை ரத்து பண்றோம்லாம் வரல. இந்த வழக்கை யார் விசாரிக்கிறது? தமிழ்நாடு போலீஸா இல்ல சென்ட்ரல் போலீஸா? அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா அந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. இதுக்கே கொண்டாடுறானுங்கோ. பாவம் பாதிக்கப்பட்ட மக்கள் இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு.